நெதர்லாந்து மியூசியத்துல சுமார் இருநூறு வருஷங்கள் பழமையான ஆணுறைய காட்சிக்காக வச்சிருக்காங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இருக்கிற இருநூறு ஆண்டுகள் பழமையான ஆணுறை ஒண்ணு நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாம்ல இருக்கிற ரிஜிக்ஸ் மியூசியத்துல பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆணுறையில ஒரு கன்னியாஸ்திரி மற்றும் மூன்று மத குருமார்கள் இருக்கிற வரைபடம் அச்சிடப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சோ அந்த காட்சிக்கு கீழே வோய்லா மோன்சோயிக்ஸ், அதாவது இது என்னுடைய விருப்பம் அப்படின்னு பொருள்படக்கூடிய பிரெஞ்சு மொழியில ஒரு தலைப்பும் இருக்கு. ஆறு மாசங்களுக்கு முன்னாடி ஹார்லெம்ல நடந்த ஒரு ஏலத்துல ரிஜிக்ஸ் மியூசியம் இந்த ஆணுறைய சுமார் தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்களாம். ரிஜிக்ஸ் மியூசியத்தின் அச்சுப்பொருட்களின் கண்காணிப்பாளரான ஜாய்ஸ் ஜலன் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இத பரிசோதனை செய்யப்பட்டதுல இந்த ஆணுறை பயன்படுத்தப்பட்டது கிடையாது. இந்த காம நகைச்சுவை மற்றும் கிளாசிக் குறிப்புகளை எடுத்துரைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இது போன்ற ஆணுறைகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஒரு செழிப்பான வர்த்தகத்தின் ஒரு பகுதியா இருந்திருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அந்த டைம்ல ஆணுறைகள் பாலியல் ரீதியா பரவும் நோய் தொற்று இந்த மாதிரியான சுகாதார அச்சுறுத்தலுக்கு எதிரான பாதுகாப்பை வழங்கியதா சொல்லப்படுது. இந்த ஆணுறை இப்போ அந்த அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பான செக்ஸ் அப்படிங்கிற ஒரு கருத்துக்காக இடம்பெற்றிருக்காம். இது பாலியல் மற்றும் நோய் பற்றிய பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கண்ணோட்டங்களை எடுத்துரைக்குது. இது நவம்பர் இறுதி வரைக்கும் அந்த ரிஜிக்ஸ் மியூசியத்தின் அச்சு அறையில பார்வைக்காக வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.